அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to Haya Hijab. நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் கோட்டமேட்டில் இருக்குது. கோட்டமேட்டில் பிகே செட்டி வீதியில் இருக்குது. உங்களுக்கு உக்கடத்தில் வந்து நீங்கள் இறங்கினீங்கன்னா உக்கடத்தோட பேக் சைட்லேயே நம்ம கடை இருக்குது. நம்மளோட வேற ஒரு கடை வந்து போத்தனூரில் இருக்குது. நம்ம இப்போ ஆஃபர் போட போட கடை வந்து கோட்டமேட்டில் தான் ஆஃபர் போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா ப்ரீ ரம்லானோட சூப்பர் சேல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. Pre Ramadan super sale offer. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடல் கோட் மாடல் ஃபார் தான் ஆர்கன்சா பேட்டர்னில் வந்திருக்கு. ஆர்கன்சாவில் ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஃப்ளீட்டு வித் ஸ்டோன் வருது, ஸ்டோன் லேஸு. இது உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைனு கொடுக்கணும். வெறும் செவன் டபுள் நைனுக்கு. இப்போ நம்ம எம் சைஸ் காட்டுறோம். M, L, X L, double X L நாலு சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பு உங்களுக்கு ஃபிட்டான சைஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம all over India courier available தான். இது பாருங்கள், ஒரு நிதால ஸ்லீவில் மட்டும் ஒரு எம்ப்ராய்டரி செவன் டபுள் நைன் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். Pre Ramadan super sale offer போயிட்டு இருக்கு. வெறும் செவன் டபுள் நைனுக்கு ஒரு நிதா பேட்டர்னு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு நிதாலேயே உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் பிளைனில் ஸ்லீவில் மட்டும் ஸ்டோனு. இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா நாளும் வாங்க முடியும். உடனே ஸ்டாக் அவுட் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான். ஒரு ஃப்ளீட், ஒரு ஜூமில் ஒரு ஃப்ளீட் வித் ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் seven double nine. Seven double நைனுக்கு செம்மையான ஆஃபரு. இது பாருங்க, இது எல்லாம் இப்போ நான் காட்டுற எல்லா மாடலுமே வந்து இது நிதா தான். நிதால ஹேண்ட் ஒர்க்கு எல்லா மாடலுமே வந்து உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச சை இப்போ காட்டுறது எல்லாமே எம் சைஸு, எல்லாமே எம் சைஸு. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுக்கும். செவன் டபுள் நைன் ஒரு சிவேயில் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஒர்க்கு ஸ்லீவ்லேயும் வருது, கீழே பாட்டம்லேயும் வருது. ஒரு சூப்பரான மாடலு. ச வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுக்குறோம். ஒரு டிக்டாக்ல வருது இந்த மாடலு. டிக்டாக்ல ஃப்ளீட்டு வெறும் செவன் டபுள் நைனு. இதெல்லாம் முன்னாடி தௌசண்ட் கொடுத்துருந்தோம், இப்போ கம்மி பண்ணியிருக்கோம். வெறும் செவன் டபுள் நைனு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாடலை எடுத்து இப்போ காட்டுற எல்லா சைஸுமே எம் சைஸ் தான். M size seven double nine, வெறும் seven double nine. All over India courier available இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் நமக்கு ஒரு one or two week two டேஸில் கொரியர் பண்ணிடலாம். வெறும் செவன் டபுள் நைன் போட்டிருக்கோம். செவன் டபுள் நைன் தான். இது ஒரு கஃப்தானு, வெறும் செவன் டபுள் நைன். இப்போ நான் காட்டுற எல்லாமே எம் சைஸ் தான். M size seven double nine.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஜூம்லேயே உங்களுக்கு ஜூம்லேயே எவ்வளோ ஒர்க்கை பாருங்கள், ஹெவி ஒர்க்கு. வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, பேக்லேயும் இருக்குது, இதால் ஸ்லீவ்லேயும் இருக்குது. வெறும் செவன் டபுள் நைன் தான். M size seven double nine, thread with hand work. பீஸை பாருங்கள், பீஸ் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஓப்பன் வருது. வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு ஜார்ஜெட்டில் அம்பர்லாம் கீழே ஃபுல்லாக ஸ்டோனு, வெறும் செவன் டபுள் நைன் தான் உங்களுக்கு. இதே இது இதால் ஸ்டோனு, ஒரு சிம்பிள் ஸ்டோனு, வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு கஃப்தான் மாடலு, இதுதான் இதோட ஃப்ரெண்டு. நிதால கஃப்தானு. உங்களுக்கு ஹேண்டில் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வித்து டூ பீட்ஸ் வருது. வெறும் செவன் டபுள் நைன் தான். இப்போ நான் காட்டின எல்லா மாடலுமே வந்து எம் சைஸு, எல்லாமே எம்மும். ஒரு சீவேல ஒரு ரெகுலர் வேர் அம்பர் அபாயா உங்களுக்கு வந்து ஒரு த்ரெட் ஒர்க்கில் வருது. வெறும் செவன் டபுள் நைன், வெறும் செவன் டபுள் நைன் தான். இப்போ நான் காட்டுறது எல்லாமே எல் சைஸ். எம் சைஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே எல் சைஸு. எல் சைஸில் ஒரு ஃப்ளீட்டு வித் ஸ்டோனு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் மாடலு. உங்களுக்கு வந்து வெறும் செவன் டபுள் நைன் தான். ஜூம்லேயே உங்களுக்கு ஒரு self print material, zoom pro, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் காட்டுற எல்லா மாடலுமே வந்து எல் சைஸு. நம்ம எம் முடிச்சிட்டோம், இப்போ எல்லில் இருக்கோம். இது ஜூம் தான். ஜூமில் வந்து உங்களுக்கு ஒரு ரெகுலர் யூஸ் ஆபாயா, உங்களுக்கு வாஷிங் மிஷின்லேயும் போட்டுக்கலாம், எந்த ஒர்க்குமே இல்லை, டோரி மட்டும்தான் ஒர்க் வருது. வெறும் செவன் டபுள் நைனு கொடுத்துருக்குறோம். ஒரு சிம்பிளான ஒரு டோரி பேட்டர்ன். இது சிவையில் உங்களுக்கு ஒரு பட்டன் மாடலு, ஹேண்டில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வருது. ஸ்லீவ் எண்டு வந்து ரிப் பேண்ட் வருது. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துருக்குறோம். எல் சைஸில் ஒரு ஜார்ஜெட்டில் ஒரு அம்பர்லா மாடலு வித் ஸ்டோனு பாட்டமில் வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
இது வந்து உங்களுக்கு வந்து லெனின் ஃபேப்ரிக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். இது ஷாலோடு வந்துடும். நிதால உங்களுக்கு இம்போர்ட்டட் நிதா தான், நல்லா லைட் வெயிட் நிதா. உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஸ்லீவில் மட்டும் மாடலு, ஸ்லீவில் மட்டும் ஸ்லீவில் மட்டும் ஸ்டோனு, ப்ளைன் அபாயா உங்களுக்கு வித் ஷாலோடு வருது செவன் செவன் டபுள் நைனுக்கு. C Y fabric with stone front full stone seven double nine. ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு triple cut triple layer seven double nine கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே எல் சைஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எல் சைஸு. ஜார்ஜெட்டில் full zip model open type seven double nine தான். ஒரு சிவேல stone model seven double nine. ஒரு இம்போர்ட்டடு நிதால pleat with hand work, imported நிதால pleat with hand work. இதோட கை ஹேண்டை பாருங்கள், fish hand seven double nine தான். இது ஸ்லீவ் ஒர்க்கு தான், sleeve stone seven double nine. ஒரு இம்போர்ட்டட் இதால் ஒரு த்ரெட் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைனு. மெட்டீரியல் சூ சூப்பராக இருக்கும், மெட்டீரியல் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் எல்லாமே. செவன் டபுள் நைன் தான். ஜூம் ப்ரோவில் plain seven double nine. Fifty four size, fifty four தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதால் உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் வருது, lace work, seven double nine தான். ருக்ஷார் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு sleeve work, hand work, seven double nine. C Y fabric seven double nine, வெறும் செவன் டபுள் நைன். ஹேண்டில் மட்டும் இந்த மாதிரி model. C Y with hand work வெறும் செவன் டபுள் நைன் தான்.
த்ரெட் ஒர்க்கு, ருக்ஷாரில் thread work seven double nine தான். உங்களுக்கு எல் சைஸ் எல்லாமே இப்போ முடியும். இப்போ எல் சைஸில் லாஸ்ட் பீஸ் காட்டுறேன். ஒரு கஃப்தான் செவன் டபுள் நைனுக்கு, செவன் டபுள் நைனுக்கு ஒரு ஷிஃபானில் ஒரு கஃப்தான். இப்போ காட்டுறது எல்லாமே X L size. X L size சிவையில் ஒரு stone pattern seven double nine. Thread work ருக்ஷாரில் thread work உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைனுக்கு full thread plus hand work. Seven double நைனுக்கு ஒரு ருக்ஷாரில் லேஸ் ஒர்க்கு, ஹேண்ட்ல ஸ்லீவ்லேயும் லேஸ் வருது, ஃப்ரண்ட்லேயும் லேஸ் வருது. Seven double nine. இப்போ காட்டுறது எல்லாமே எக்ஸல் சைஸு. ஒரு ஸ்டோன் சிவையில் ஸ்டோனு செவன் டபுள் நைன். ஒரு நிதால ட்ரிபிள் ஹேண்ட் உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான் வருது. ஒரு பிளாக்ல full hand work seven double nine, வெறும் செவன் டபுள் நைனுக்கு. இதுவும் சூப்பரான இம்போர்ட்டட் நிதா மெட்டீரியலு. உங்களுக்கு வந்து ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குன்னு. லைட் ஒர்க்கு தான், சீக்வன்ஸ் ஒர்க்கு, வெறும் செவன் டபுள் நைன். இப்போ காட்டுறது எல்லாமே எக்ஸலு. ஒரு umbrella model seven double nine. ஒரு நிதால open fifty six seven double nine thread, ஃபுல்லாக த்ரெட்டு. ஒரு ஜார்ஜெட்டில் ஒரு coat same colour sugar beads பண்ணியிருக்காங்க, செவன் டபுள் நைன் தான். இது வந்து crystal work seven double nine நிதால. Zoom bro seven double nine plain. நிதால ஒரு ஃப்ளீட்டு வித்து ஹேண்ட் ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஃபர்தா. வெறும் செவன் டபுள் நைன்.
Seven double nine சிவேல ஒரு regular use abaya seven double nine. இதால் உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் மாடலு, கொஞ்சம் heavy model, heavy work seven double nine தான். ஒரு எக்ஸலு உங்களுக்கு ஒரு அம்பர்லா செவன் டபுள் நைனுக்கு ஒரு அம்பர்லா. இது உங்களுக்கு ஒரு hand hand work plus thread work, work கேட்டு ஹேண்ட் ஒர்க்கு ஒரு ப்ளஸ் த்ரெட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைனுக்கு. நிதால உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ஒர்க்கு டபுள் கலரு வெறும் செவன் டபுள் நைன் தான். Thread work seven double nine. ஒரு சிவே ஃபேப்ரிக்கில் சூப்பரான ஒரு ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கு, நல்ல பிண்டெக்ஸில் பண்ணியிருக்காங்க செவன் டபுள் நைன். இது வந்து உங்களுக்கு நிதாலேயே ஸ்டோன் ஒர்க் வருது seven double nine. X L size, நான் இப்போ காட்டுற எல்லாமே X L size seven double nine. இப்போ நம்ம டபுள் எக்ஸ்எல் போயிடலாம். டபுள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா சிவே ஃபேப்ரிக்கு உங்களுக்கு ஃபுல் ஸ்டோனு செவன் டபுள் நைனுக்கு. இதே இது நிதால உங்களுக்கு ஒரு ஷோ இந்த இடத்துல மட்டும் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைனு கொடுத்துருக்கோம். டபுள் எக்ஸ்எல் சைஸு. ஒரு double material seven double nine. ஒரு சிவே ஃபேப்ரிக்கு, சிவே ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து பிண்டெக்ஸ் பேட்டர்ன் செவன் டபுள் நைனு கொடுத்துட்ருக்குறோம். ஜூம் ப்ரோவில் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் ஒர்க் வருது, ஸ்லீவ் ஒர்க் வருது வெறும் செவன் டபுள் நைனு கொடுத்துட்ருக்குறோம். இது ஜூமில் செல்ஃப் பிரிண்ட்டு, ஜூம்லேயும் செல்ஃப் பிரிண்ட் உங்களுக்கு. ஸ்லீவில் மட்டும் ஒர்க் உங்களுக்கு, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு வெறும் செவன் செவன் டபுள் நைனு தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ காட்டுறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சைஸு, எல்லாமே டபுள் எக்ஸ்எல்.
ருக்ஷாரில் ஸ்லீவில் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் வருது. செவன் டபுள் நைன் கொடுத்துட்ருக்குறோம். செவன் டபுள் நைனு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு நிதாவில் இம்போர்ட்டட் நிதாவில் ஃப்ளீட். இது நிதா தான். நிதாவில் உங்களுக்கு வந்து ஒரு heavy work, heavy stone work, seven double nine. உங்களுக்கு இதில் ஏதாவது சைஸு பிடிச்சிருந்துன்னா, மாடல் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள் WhatsApp நம்பருக்கு. கீழே WhatsApp நம்பர் கொடுத்துருப்போம். ஸ்க்ரீனில் என்ன WhatsApp நம்பர் வரும் உங்களுக்கு. வெறும் செவன் டபுள் நைன். ஜோயா ஒரு மாஷா மெட்டீரியலில் ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. நிதாவில் ஒரு டபுள் ஹேண்டு. நிதா மெட்டீரியலில் ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி sleeve work seven double nine கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஷிஃபானில் ஒரு hand work seven double nine. செம லைட் வெயிட்டு ஷிஃபான்லேயே செவன் டபுள் நைன். இது உங்களுக்கு ஒரு black to black stone seven double nine. Zoom ப்ரோவில் உங்களுக்கு கீழே ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க்கு, செவன் டபுள் நைன். உங்களுக்கு ஒரு லெனின் ஃபேப்ரிக், இம்போர்ட்டட் லெனின் ஃபேப்ரிக்கில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒர்க் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வருது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் ஸ்லீவ்லேயும் வருது உங்களுக்கு. இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ்லேயும் வருது. வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு அம்பர்லா பேட்டர்னு நிதாலேயே வருது, செவன் டபுள் நைன். ஒரு நி சீவையில் pintucks with hand work seven double nine. ஒரு மாஷா ஃபேப்ரிக்கில் ஃபிஃப்டி எயிட் சைஸு உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஒரு செவன் டபுள் நைன். இதான் material seven double nine important இதான். இதாலேயே ஹேண்டில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க்கு செவன் டபுள் நைன்.
ஒரு thread work, full thread work seven double nine தான். Front and back full thread work seven double nine. இந்த மாதிரி வீடியோ அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா அண்ட் யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே தெரிய WhatsApp நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்ச சைஸ் எடுத்து மென்ஷன் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். இன்ஷா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.